தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். மாற்கு நற்செய்தியிலிருந்து வாசகம். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வருவரே என் சகோதரர், சகோதரி, தாய் ஆவார். மாற்கு மூன்று முப்பத்தி ஐந்து. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். மாற்கு ஒன்று பதினைந்து. நோய் நோயற்றவர் அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர் அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன். மாற்கு இரண்டு பதினேழு. ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. மாற்கு இரண்டு இருபத்தி ஏழு. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கு உரியது. மாற்கு பத்து பதினான்கு. தூய ஆவியாரின் தூய ஆவியாரின் பழித்துரைப்பவர் எவரும் பழித்துரைப்பவர் எவரும் எக்காலத்தினாலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீரா கோ தீரா பாவத்திற்கு ஆளாவார். மாற்கு மூன்று இருபத்தி எட்டு. நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள் கவனமாயிருங்கள். நீங்கள் எந்த அளவை அளக்கிறீர்களோ அதே அளவு உங்களுக்கு அளக்கப்படும். மாற்கு நான்கு இருபத்தி நாலு. என்ன?